ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நீங்களும் உங்கள் அன்பு குழந்தைகளும் நலமாக வளமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். உலகத்தில் உள்ள பெரும் வெற்றியாளர்கள் யாரும் ஒரே வயதிலே தங்களுடைய வெற்றிகளை பெற்றுவிடவில்லை. ஒரு சிலர் இருபது வயதிலே, ஒரு சிலர் அதற்கு முன்பே, ஆனால் பலர் அறுபது வயதிற்கு மேல்தான் வெற்றிகளை பெறுகிறார்கள். அனைவருக்கும் ஒன்று மட்டும் பொதுவானது, அது கடின உழைப்பும் திறனை பெருக்கிக் கொள்ளும் சாமர்த்தியமும் தான். வாழ்க்கையிலே கடினமாக போராடி கொண்டிருக்கும் உங்களைப் போலவே சாதனையாளர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் ரணமாகத்தான் துவங்கும் ஒரு நாள். படுக்கையை விட்டு எழுகின்ற பொழுது போர்வை அவர்களை அணைத்துக் கொள்ளும். இன்றைய நாளை வெறுமனே ஓய்வெடுத்து கழித்து விடலாம் என்று தோன்றும். இருப்பினும் அவர்கள் அதற்கு குரல் அந்த குரலுக்கு செவிமடுக்காமல் அடுத்த அடியை எடுத்து வைக்கிறார்கள். அதனால் சில அற்புத தருணங்களையும் அவர்கள் இழந்திருப்பார்கள். வாழ்வின் ஒவ்வொரு ரகசியம் எது எது தெரியுமா? எதை ஒன்றை பெற வேண்டுமானாலும் ஒன்றை இழந்துதான் இன்னொன்றை பெற வேண்டும். இந்த நாளை இனிமையான நாளாக மாற்ற நமக்கு பாபா இருக்கிறார். இன்று நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் தருவாய் சீரடி சாய்நாதா. கவலைகளை மறக்க கடவுள் தந்த வரமே தூக்கம். எனவே இன்றைய தூக்கம் எங்களுக்கு நல்ல தூக்கமாக, ஆழ்ந்த உறக்கமாக இருந்து கவலையில்லாமல் தூங்கி எழுந்து உற்சாகமாக அடுத்த நாளை துவக்க வழிதாருங்களப்பா, வழித்துணை சாயப்பா. விடியலை மட்டுமே நம்பியிருக்கிற நாங்கள், நல்ல விடியலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாங்கள் என்றும் துவண்டிடாமல் தோல்வி பயத்தை வென்று ஓம் சாய்ராம் என்று சொல்லி உங்களை உங்கள் பெயரை சொல்லிக்கொண்டே வெற்றி அடைய வேண்டும். இதுதான் எங்கள் இதுதான் எங்கள் ஆசை. ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.